உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என் தமிழ் சமூக நண்பர்களுக்கும் என் வேளாளர் குல உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் vellalar குலவேந்தர் அம்பி வெங்கடேசன். இன்றைக்கி என்ன பேச போகிறோம் அப்படின்னாக்கா, மரியாதைக்குரிய மருத்துவர் டாக்டர் krishnasamy அவருடைய பரிதாபங்களையும், அவர் ஒரு டம்மியான தலைவர், அவர் வந்து ஒரு காமெடி பீஸ் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம உண்மைத்தன்மையை பற்றி பேச போகிறோம். கேட்குதுல்ல? என்ன அப்படின்னா, மரியாதைக்குரிய மருத்துவர் krishnasamy அவர்களே, உங்களுடைய நினச்சி எனக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்குது. சிரிக்கிறதா சந்தோஷப்படுறேன், உங்களுடைய நிலை கண்டு நான் சந்தோஷப்படுறேன். ஏன் அப்படின்னாக்கா, இந்த பட்டியல் வெளியேற்றமே எங்களுடைய குறிக்கோள் அப்படிலாம் சொல்லி பெரும் பிரம்மாண்டமாக ஆரம்பிச்சிங்க. எஸ்சி, நாங்கள் எஸ்சி பட்டியலில் இருக்கின்றோம், எஸ்சி என்பது சாக்கடை, எஸ்சி என்பது கூவம், எஸ்சி என்பது நாறுது அப்படிலாம் பேட்டி கொடுத்தீங்க. அப்படியெல்லாம் நீங்கள் பேட்டி கொடுத்தீங்க மரியாதைக்குரிய திரு டாக்டர் krishnasamy அவர்களே. ஆனால் உங்களை பாருங்கள், உங்களை தூக்கி விட்டாங்களா கேம்லேருந்து? ஆட்டத்துக்கு உங்களை சேர்த்துக்கலையா? ஏங்க, நீங்கள் தான் சொன்னீங்க, ஏப்பா புள்ளமாறு எவ்வளோ அறிவாக இருந்த சாதி நீங்கள், நம்ம சாதி மக்கள்லாம் உங்கள் காடுகிற தோட்டந்தோட வேலை பார்க்குறாங்க, அந்த பையனை கூப்பிட்டு நாலு தட்டு தட்டி கண்டிக்க கூடாதான்னு நீங்கள் கேட்டீங்க மருத்துவர் krishnasamy அவர்களை. என்னை பற்றி நீங்கள் சொன்னீங்க. இன்றைக்கி உங்களே ஆளுங்க தூக்கிட்டாங்களா? நான் கேட்கின்றேன், நீங்கள் ஒரு டம்மி பீஸ். மரியாதைக்குரிய மருத்துவர் அவர்கள் krishnasamy அவர்களே, நீங்கள் ஒரு ஜோக்கர், ஒரு காமெடி பீஸ். ஏன் தெரியுமா? அம்பி வெங்கடேசன் 5 ஆண்டு காலமாக இன்றைக்கு களத்தில் நின்று சாதியினுடைய இந்த பிரச்சனை உளவியல் ரீதியான எழுச்சியாக கொண்டு இன்னைக்கு வந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றேன். என் சமுதாயத்தில் இயக்கிக் கொண்டிருக்கின்றேன். முதலில் நான் இயங்கினேன், பின்பு நான் இப்பொழுது இயக்கிக் கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு இடத்துலையும் போராட்டம், ஒவ்வொரு இடத்துலையும் போராட்டம். சிந்தனை பண்ணி பாருங்க, எங்கே எங்கே உங்களால் முடிஞ்சுதா? மேடைக்கு மேடை சும்மா கூவுனீங்களாங்க, என்னமா கூவுனீங்க krishnasamy அவர்கள். நீங்கள் பல்வேறு தரப்பினர் கேள்வி கேட்டாங்க, நீங்கள் என்ன ஆர்எஸ்எஸ் கைக்கூலி போல செயல்படுறீங்க? நாங்கள் கைக்கூலி இல்லை, நானே ஆர்எஸ்எஸ் தான் என்றெல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் என்னமா கூவுனீங்க. வச்சாங்களா உங்களுக்கு ஆப்பு? என்னமோ நான் வந்து மோடியின் வந்து அமித்ஷாவும் உங்களை வந்து பிரித்து எறிந்து விடுவார்கள், தள்ளி விடுவார்கள், அமித்ஷா அவர்கள் வந்து அப்படியே உடனே நாளை காலை புரட்டி அடித்து விடுவார்கள் மோடியும் அமித்ஷாவும். நீங்கள் என்ன கிழிச்சாங்க, வச்சாங்களா ஆப்பு? நீங்கள் சொன்னீங்க இல்லையா மருத்துவர் krishnasamy அவர்களே, அதே நாத்தம் தான், அதே எஸ்சி தான், அதே பட்டியல் தான், அதே கூவன் தான், அதே சாக்கடை தான். இதெல்லாம் நீங்கள் தான் சொன்னீங்க. எல்லா ஊடகங்களையும் வந்திருக்கு. நாரத்தான் செய்யும். நீங்கள் சொன்னது உண்மைத்தான். சந்தோஷமாக இருக்குது. I am so happy, it's very happy. ஏன்னா நீங்களே ஏற்கனவே சொல்லிட்டீங்கல்ல, ஆனந்தமா இருக்குங்க, ஆனந்தமா இருக்கு. உயர உயர பருந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாவாதுன்னு சொல்லுவாங்க, சரியா? அதை விட பாருங்க ஒரு பியூட்டி, செம்ம மேட்ரு, செம்ம மேட்ரு. நினச்சி நினச்சி சிரிக்கிறேன் krishnasamy அவர்களே. நீங்கள் உங்களை நினச்சி நான் உங்களுடைய பரிதாப நிலை கண்டு நான் சிரிக்கிறேன். 2 நாளாக சிரிக்கிறேன். என்னால் சிரிப்பு அடக்க முடியலை. ஏன் அப்படின்னாக்கா, ஷோ பேச்சே வர மாட்டேங்குது, சிரிப்பு தான் வருது உங்கள் நிலை கண்டு எனக்கு. என்ன அப்படின்னாக்கா, இந்தோ நம்ம எடுபுடி, இந்த எடுபுடி ஆட்சியிலேயே உங்களால் வந்து பட்டியல் வெளியேற்றம் சாதிக்க முடியல. எப்போ சாதிப்பீங்க? எப்போ சாதிப்பீங்க? அதே நீங்கள் சொன்னீங்க இல்லையா, சாக்கடை நாறுகின்றது, கூவம் நாறுகின்றது. பின்ன சாக்கடைனா மணக்கவா செய்யும்? நாரதான் செய்யும், நாரதான் செய்யும். எல்லா சாதிக்காரங்களும் சாக்கடையில் கல்லெடுத்து எறிந்தால் நாருமே என்று ஒதுங்கி சென்றார்கள். சந்தனம்னா எடுத்து பூசிப்பான், சாக்கடைன்னா பூசுவானா? என்ன மருத்துவர் krishnasamy அவர்களே சொல்லுங்க. உங்கள் நிலை கண்டு நான் ரொம்ப பரிதாபப்படுறேன். ஆட்டத்திலே சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க உங்களை. அதை விட ஒரு ஹைலைட்டான மேட்ரு என்ன தெரியுமா? செம்ம மேட்ரு. இந்த நம்ம வந்து எடுபடி எடப்பாடி, நம்ம எடப்பாடி இருக்கார்ல, அவர் என்ன பண்ணாரு, உங்கள் ஆட்கள் போய் பார்த்தாங்க. செம்ம மேட்ரு. உங்கள் ஆட்கள் பார்த்தாங்க என்னன்னாக்கா, பார்த்துட்டு அதில் அந்த பார்த்த மேட்ரை கொஞ்சம் சொல்கிறேன், அதுக்கு மட்டும் இன்னொரு மேட்ரு ஞாபகம் வந்துட்டு, அந்த எடுபடி எடப்பாடி கூட அவர் வந்து பூரா பேரும் டயர் நக்கிங்கிறாங்க, குனிஞ்சு கும்புறோங்கிறாங்க. ஆனால் அந்த குனிஞ்சு கும்புறவர் கூட கடைசி வரைக்கும் இப்போ வந்து கொண்டு போய் நீங்கள் பார்க்கும்போது கூட சாமி கும்புறேன் சாமி, சாமி கும்புறேன் சாமி அப்படின்னு சொல்லி உங்களை பூங்கொத்து கொடுக்க வைக்கிறார் அந்த எடப்பாடி கூட. அவருக்கு தெரிந்திருக்கின்றது உங்களை எங்கே வைக்க வேண்டும் என்று. எல்லாத்தையும் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு வச்சாரு பார்த்தீங்களாங்க ஆப்பு எடப்பாடி நல்லா சொருனாரா RSS with BJP எடப்பாடியும். என்ன krishnasamy அவர்களே வச்சு சொருவினாங்களா? என்னம்மா பில்டப் கொடுத்தீங்க, சீன்லேயே இன்னைக்கு இல்லை பாருங்க. பொய் ரொம்ப நாளைக்கு நிற்காது. பொய் ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கெட்டிக்காலகம் புழுகி 8 நாளைக்கு தான் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதுபோல் உங்கள் பொய் நிற்கிது அங்கேயாவது? என்ன பட்டியல் வெளியேற்றமே கோரிக்கை சீன்ல இல்லையா நீங்கள்? ஏங்க ஒரு நீங்கள், நான் ஓப்பனாக சொல்கிறேன், உங்களுக்கு என்னை விட அரசியலில் நீங்கள் மூத்தவர். உங்கள் பையனை நீ களமிறக்கி விட்டீங்க. இந்த தலைமை, இந்த ஜென்ரேஷனுக்கான அரசியல்வாதினா, போன தலைமைக்கான அரசியல்வாதி நீங்கள். மிகப்பெரிய அறிவாற்றல் இருந்தும், ஆளுமை இருந்தும், எம்எல்ஏ எம்பியாக இருந்தும், மத்திய அரசோட தொடர்பில் இருந்தும், இந்த இருக்கிற நம்ம எடப்பாடி கூட உங்களை மதிக்கலைங்க. உங்கள் ஆட்களை போய் பார்க்கும்போது அந்த போஸ்ட்டை போட்டு தூக்கி விட்டாரு பாருங்க, செம ஹைலைட். அப்போ என்னன்னாக்கா, அடிமை அரசாங்கம் கூட, அடிமை அரசினுடைய தலைவர் கூட உங்களை மதிக்கவில்லை மரியாதைக்குரிய krishnasamy அவர்களே. எடப்பாடி மதிக்கல. அப்போ உங்கள் நிலை கண்டு நான் பரிதாபப்படாமல் சிரிக்காமல் நான் என்ன பண்ணுவேன்? நீங்கள் தான் வெட்கி தலை குனியணும். எனக்கு சம சம காமெடிங்க சொன்னீங்க பாருங்க, இன்னும் நாறுது. நீங்கள் சொன்னது உண்மைதான். நீங்கள் தான் சொன்னீங்க அதை. எஸ்சி பட்டியல் சாதி, அது நாரும் அது கூவம் சாக்கடைன்னு krishnasamy நீங்கள் தான் சொன்னீங்க. எல்லாத்துலேயும் ஒன்றுச்சு. இன்னும் இப்போ இல்லைன்னா எப்பயுமே இல்லை. பூரா எனக்கு வந்து ஒரே சிரிப்பு சிரிப்பாக வருது. என்னத்தை சொல்லி தொலைக்கிறேன் எனக்கு ஒன்றும் புரியலை. அட ஏங்க நீங்கள்லாம் ஒரு தலைவர்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் ஒரு சமுதாயத்துக்கு தலைவர்னு சொல்லிட்டீங்க. சமுதாயத்தினுடைய தலைவர் என்றால் யார் அப்படின்னா இன்றைக்கி அம்பி வெங்கடேசனை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுங்க. You are experience man, you are MLA or and MPs. பல்வேறு தரப்பட்ட மக்களை, லட்சோப லட்சம் மக்களை உருவாக்கக்கூடிய நீங்கள் இருக்கக்கூடிய நீங்கள்லாம் நீங்கள் கட்டமைத்தீர்களே, ஃபோக்கஸ் பண்ணீங்களே. எனக்கு மீடியா பவர் கிடையாது, ஆனால் மீடியா பவர் இருக்குது. இன்னைக்கு மேன் பவர் ஹெவியாக இருக்குது தமிழ்நாடு முழுக்க. தமிழகம் மட்டுமல்ல, இன்றைக்கு வந்து பாண்டிச்சேரியாக இருக்கட்டும், கர்நாடகா இருக்கட்டும், இல்லை வந்து கேரளாவாக இருக்கட்டும், தென்னிந்தியா முழுவதும் நான் வந்து இந்த 5 ஆண்டுகளில் சாதிய மக்களை சந்திப்பு நடத்தி இன்றைக்கு வந்து ஃபயர் பண்ணுற அளவுக்கு இருக்கேன். சாதியை இயக்குகின்ற இடத்துல நான் இருக்கேன். சரிங்களா? உங்கள் நிலை பரிதாபத்துக்குரிய நிலை தெரியுமா krishnasamy அவர்களே? உங்கள் நிலை வந்து எங்கே ஆளைய காணும், ஒரு பேட்டி கிட்டி கூட கொடுக்க காணும். பட்டியல் வெளியேற்றமே கோரிக்கை. நான் எங்களுக்கு வந்து மோடி செய்வார், எங்களுக்கு வந்து அமித்ஷா செய்வார், எங்களுக்கு எடப்பாடி செய்வார். வச்சாரா எடப்பாடி? நல்லா நல்லா வச்சு விட்டாரா உங்களுக்கு? அதெல்லாம் சரி, நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். நீங்கள் கேட்டீங்களா பட்டியல் வெளியேற்றம், பெயர் மாற்றம், சரி, எங்கே போச்சு அந்த பட்டியல் வெளியேற்றம்? எங்கே போச்சு? உங்களை நாளைக்கு மட்டும் நான் மகாராஷ்டிரான்னு கூப்பிட போறாங்களா? நீங்கள் சொன்னீங்கல்ல மரியாதைக்குரிய krishnasamy அவர்களே, அதே கூவம் தான், அதே சாக்கடை தான், அதே கரை தான், அதே நாரை தான் செய்யும். நாளைக்கே மகாராஷ்டிரான்னு கூப்பிட்டுருவாங்களா உங்களை? சொல்லுங்க. இல்லை எங்களை போன்ற பிற்படுத்தப்பட்ட முற்படுத்தப்பட்ட சாதியில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே வந்து நாளைக்கு வந்து வந்து உடனே வந்து மாற்றி கூப்பிட போகிறாங்களா? அதே இன்றைக்கும் நீங்கள் எஸ்சி ஷெட்யூல்டு காஸ்ட் என்று சொல்லக்கூடிய எஸ்சியில் தான் இருக்கீங்க, பட்டியலினத்தில் தான் இருக்கீங்க. அதுதானுங்க. நான்கு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு: முற்படுத்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, பட்டியலினம், ஃபார்வேர்டு கேஸ்ட் வந்து most backward, backward or most backward, scheduled caste, அதான் பட்டியலினம் எஸ்சி. என்னமோ வந்து பூரா பேர் தம்பட்டம் அடிக்கிறாங்க. நாங்கள் சாதித்து விட்டோம், சாதித்து விட்டோம். எடப்பாடி எங்களுக்கு வந்து பூரா பேரும் அப்படியே போய் எடப்பாடி ஆஹாங்கிறான். நான் கேட்குறேன், ஊடகங்களை ஏற்கனவே பார்த்துருக்கேன். ஏற்கனவே அந்த மனிதர் ஒருத்தரை கட்டி வச்சு அடித்ததாக நான் வந்து ஊடகங்களில் பார்த்துருக்கேன். அந்த மனிதர், ஒரு மனிதர், அந்த மனிதர் எப்படி அவங்கள ஏற்றி விடுவார்? அதான் வச்சான ஆப்பு. நீங்கள் தான், அவர் தான்.
உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பறந்தாவாது. அதனுடைய அர்த்தம் தான் அவர் அப்படி செஞ்சிருக்கார். என்ன இதில் பெருமை பீத்தல் வேற, முதலமைச்சருக்கு ஆதரவு வேற. எனக்கு அங்கே போய் உங்களை என்ன பண்றாரு, பூங்கத்தை கொடுக்க விட்டு என்ன கும்பராசாமி கும்பராசாமி அப்படின்னு உங்களை குனியா விடுறாரு. நல்லா செம சூப்பர். அரசியல் அறிவு இருக்கணும். பூரா போயெல்லாம் அருவாளை தூக்கிட்டு நான் வந்து ஆளை வெட்டுறேன் பஸ்ஸை கொளுத்துறேன்னா சாய்ச்சிட முடியுமா? நீ மேலே ஏறி வந்துடுவியா அதுக்காக? வேளாளன் என்பவன் பிறப்பில் வர வேண்டும். வேளாளன் என்பது வாழ்வியல் முறை, vellalar என்பது கலாச்சாரம், vellalar என்பது வந்து பண்பாடு. அதுக்காக வந்துருமா எல்லாமே? சும்மா தம்பட்டம். எனக்கு உங்களை ஆளே காணுங்க, சீன்லேயே காணுங்க உங்களை krishnasamy அவர்களே. உங்களை காணும், உங்கள் பையனை காணும். ஒரு ஓரமாக உங்கள் பையன் டெய்லி ட்விட்டு போட்டு கிடக்குறாரு, நீங்கள் ஒரு பக்கம் ட்விட் போட்டு கிடக்குறீங்க. ஆனால் அதை பார்க்கறதுக்கு நாதி இல்லை. 350 லைக்கு, 380 லைக்கு ட்விட்டில். இந்த இப்போ நான் பேசியிருக்கேன் பாருங்களேன், வியூவர்ஸை போகணும். இத்தனைக்கும் உங்களுக்கு மீடியா சப்போர்ட் இருக்குது, தொலைக்காட்சி சப்போர்ட் இருக்குது, எனக்கு இல்லை. சரியா? உண்மை ஜெயிக்கும், நீதி வெல்லும், நியாயம் வெல்லும். என்னத்தை தான் நீங்கள் வந்து மோடி உங்களுக்கு செய்து கொடுப்பார், அமித்ஷா செய்து கொடுப்பார், எடப்பாடி செய்து கொடுப்பார், குருமூர்த்தி செய்து கொடுப்பார் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் நீங்கள் நீங்கள் தான், நாங்கள் நாங்கள் தான். புரியுதா? அதனால் ஒரு காலத்துலேயும் நீங்கள் நீங்கள் தான், நாங்கள் நாங்கள் தான். இருந்தாலும் நான் நான் தான், நீங்கள் நீங்கள் தான். சரியா? பல முட்டாப்பைய வந்துடுவான், ஏய் வெட்டிப்பார், ஏய் கொளுத்திப்பார், ஏய் நடத்திப்பார். ஒரு தலைமுடியும் ஆகாதுங்கிறேன், ஒரு தலைமுடியும் ஆகாது. உனக்கு கோபம் வந்தால் நீ போய் கேளு, பட்டியல் வெளியேற்றம் எங்கே போச்சுன்னு. எடப்பாடி கொடுத்துருவாரா நாளைக்கே? நீ எத்தனை வாட்டி இப்போ வந்து போய் எடப்பாடியை பார்க்க போனாலும் அங்கே போய் பூங்கத்தை கொடுத்துட்டு கும்பராசாமி கும்பராசாமி தான் கடைசி வரைக்கும். அதனால் மரியாதைக்குரிய krishnasamy அவர்களே, உங்கள் நிலை கண்டு பரிதாபமாக இருக்கிற வருத்தமாக இருக்குது. நீங்கள் தான் உண்மையிலேயே வந்து ஸ்பீட் பண்ணீங்க, வேகம் பண்ணீங்க. என்ன பண்ணீங்க? பட்டியல் வெளியேற்றமே எங்கள் இலக்கு, பட்டியலே எங்கள் குறிக்கோள், வெளியே வருவதே. பட்டியல் என்றால் கூவம், எஸ்சி என்றால் நாறுது, கரை, சாக்கடை என்றெல்லாம் சொன்னீர்கள். உண்மைதான், நீங்களே தான் சொல்லியிருக்கீங்க. இது இயற்கையாக உள்ள விஷயம் தானேங்க. எஸ்சின்னா வந்து கூவம், கரை, சாக்கடை, நாருன்னு. அப்போ அதெல்லாம் நாரை தான் செய்யும். என்னமோ போங்கங்க. ஆனால் see, I am so happy. கடைசி வரைக்கும் எடப்பாடியை பார்க்க போனால் கும்புராசாமி தான். அங்கே மட்டும் இல்லை, எங்கே போனாலும் தான் ஐயா வணக்கங்க, ஐயா வணக்கங்க தான். See, I am so happy. பார்க்கலாம் தொடர்ந்து vellalar சாதிய இனப்பணியில் என்றும் உங்கள் vellalar குலவேந்தர் அம்பி வெங்கடேசன். சரிங்களா?